உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். சென்னை மாநகராட்சி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் எஸ் பி வேலுமணி கொரோனா நோய் தொற்று பரிசோதனை செய்து கொள்ளாதது ஏன்? சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் கேள்வி. கடந்த பதினேழாம் தேதியன்று சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர்கள் குழுவில் இருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கே பி அன்பழகனுக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதே கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் எஸ் பி வேலுமணி கொரோனா நோய் தொற்று பரிசோதனை செய்து கொண்டாரா என்பது தெரியவில்லை. ஆனால் இன்று கோவையில் பல்வேறு பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். அதேபோல் இந்த நிகழ்ச்சிகளில் அரசு அறிவித்துள்ள சமூக இடைவெளி, முகக்கவசம் அணியாமல் அரசு அதிகாரிகள், நூற்றுக்கணக்கான அதிமுக கட்சியினர் உள்ளிட்டவர்கள் கூட்டமாக பங்கேற்பது பல நாளிதழ்களிலும் சமூக வலைதளங்களிலும் செய்தியாக வெளியாவதை பார்க்க முடிகிறது. மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் ஆய்வுக் கூட்டங்களில் இதே சூழ்நிலை நிலவுகிறது. இதை காணும் பொழுது கொரோனா தொற்று சமூக பரவலுக்கு ஆளும் கட்சி நிகழ்ச்சிகளை காரணமாகிவிடுமோ என்று பொதுமக்களிடம் அச்சம் நிலவுவதாக தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் மக்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டிய சமுதாய பொறுப்புமிக்க அமைச்சரே இப்படி சமூக இடைவெளியை காற்றில் பறக்க விடுவது போல் செயல்படுவது சரியா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கொரோனா நோய் தொற்று காரணமாக அறிவிக்கப்பட்ட ஊரடங்கால் கோவையில் உள்ள மக்கள் பணிக்கு செல்ல முடியாமல் வீட்டு வாடகை, மின் கட்டணம், வீட்டு வரி மற்றும் மாத கடன் தவணைகள் செலுத்த முடியாமல் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய தவித்து வருகின்றனர். மக்களுக்கு தேவையான நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளாமல் அமைச்சர் எஸ் பி வேலுமணியும் அதிமுகவினரும் புதிய டெண்டர்களுக்கான பூமி பூஜை, ஆற்றை தூர்வாருவது போன்ற புதிய ஒப்பந்த பணிகளை தூக்குவதில் மட்டும் கவனம் செலுத்தி வருவது எந்த விதத்தில் நியாயம் என்று சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.